tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோவில், பாரியூர், கோபி வட்டம், ஈரோடு மாவட்டம், குண்டம் மற்றும் தேர் திருவிழா 2026 முக்கிய தேதிகள் குறித்த விவரங்கள் இதோ. 25/12/2025 வியாழன் இரவு பூச்சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். 5/1/2026 திங்கட்கிழமை மாலை சந்தனக்காப்பு. 8/1/2026 வியாழன் அதிகாலை திருக்குண்டம். 9/1/2026 வெள்ளிக்கிழமை மாலை திருத்தேரோட்டம். 10/1/2026 சனிக்கிழமை இரவு மலர் பல்லக்கு உற்சவம். 17/1/2026 சனிக்கிழமை இரவு மறுபூஜை. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.